வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு பால் மனம். எழுதியவர் கோமகள் அவர்கள். படைப்பின் நேர்த்தி வெகு விசித்திரமானது. அதில் மனிதனின் ஆரம்ப கட்டமான குழந்தை பிராயம்தான் எத்தனை அழகு படைத்த ஒன்று. பட்டை தீட்டாமலேயே ஜொலிக்கும் கட்டி வைரமாக எழில் சிந்தும் அந்த பருவம், மீட்டாமலேயே குரலிடும் மோகன வாத்தியமாக இசையிடும் நாதநயம் அதன் குழந்தைத்தனம். லோகாயத லாப நஷ்டங்களை சூதுவாதுகளை கற்ற பெரியவர்கள் கூட சின்ன குழந்தையின் சிரிப்பில் சொக்கி நிற்கின்றனர். பெருங்காற்றே தென்றலுக்கு தலை சாய்த்து நிற்பது போல் எங்கள் வீட்டில் என் அண்ணாவின் முதல் குழந்தையாக கிருஷ்ணா பிறந்தபோது நாங்கள் கடவுளின் கருணையை ஏற்று மகிழ்ந்தோம். எங்களிடையே கிருஷ்ணா வளர ஆரம்பித்தான். இல்லை, கிருஷ்ணாவை நாங்கள் வளர்க்க ஆரம்பித்தோம். கிருஷ்ணா என்று குரல் கொடுத்தவாறே குழந்தையை தேடினாள் மன்னி. பிஞ்சு விரல்களால் ஜன்னலை பிடித்தவாறே நின்று தெருவை பார்த்து கொண்டிருந்த குழந்தை கிருஷ்ணா தன் முகத்தை திருப்பி பார்த்தாள். ஈரம் பிதுங்கும் வெள்ளரி பிஞ்சாக முகம், சிறகுகளாக படபடக்கும் இமைகள், கண்ணாடி மணிகளாக உருளும் விழிகள், பூநயம் போல் உதடுகள், ஒளி அரும்புகளாக பற்கள், நுங்கு நீரின் குளிர்ச்சியாக குரல், தெய்வ வடிவை சின்ன உடலில் சிறைப்பிடித்த கலை, முகத்தில் எந்த நேரமும் உலகை புரிந்து கொள்ள முயலும் மன வளர்ச்சிக்கான ஒரு சிந்தனை சாயல். என்னடி கண்ணு, தெருவுல என்ன பாக்குற என்று அவளை வாரி அணைத்து கொண்டாள் மன்னி. அம்மா, அதோ பாரம்மா நாய்க்குட்டி. அவள் பிஞ்சு விரல் சுட்டிய இடத்தில் குப்பை தொட்டியோரம் ஒரு சொறி நாய் படுத்திருந்தது. சி, அது அசிங்கம். நம்ம நாய்க்குட்டி டாமிய பாரு, அழகாக சுத்தமாக. அம்மா, அந்த நாய்க்கும் சோப்பு போட்டு குளிப்பாட்டினா என்னம்மா? அது தெரு நாய், அதை தொடப்படாது. ஏன் தொடப்படாது? நம்ம நாயை மட்டும் தொடலாமா? அப்பா திட்டுவாங்க என்று முத்தாய்ப்பு வைக்க முயன்றாள் மன்னி. குழந்தையா விடுவாள்? அப்பா திட்டாட்டா தொடலாமா அம்மா என்று தன் கேள்வியை தொடர்ந்ததும் நான் அடக்க முடியாமல் சிரித்துவிட்டேன். மன்னி என்னிடம் குறைப்பட்டு கொண்டாள். பாரேன் ராமு, இவள் கேள்விக்கு பதில் சொல்லவே ஒரு தனி ஆள் போட வேண்டியதுதான். ம், நீ படி. இவள் இப்படி பேசினால் நீ படிக்கிறதெங்க? வாமா கிருஷ்ணா, உள்ளே போகலாம், சித்தப்பா படிக்கட்டும். எனக்கு படிக்க ஓடவில்லை. குழந்தைக்கு தெருநாயும் வீட்டு நாயும் வேறில்லை என்ற சமரச நோக்கா, அல்லது இத்தகு சந்தேகங்களின் மூலம் உலகை அறிய முயலும் ஆவலா? சதா சலசலவென்று பேச்சு. சிலபோது அவசரத்துக்கு நினைத்தபடி பேச்சு வராமல் ஜாடைகள் காட்டும் அழகு கூட கூட எந்த வேளைக்கும் வந்துவிடும் சுறுசுறுப்பு. மன்னிக்கு தெரியாமல் அரிவாள் மனையில் உட்கார்ந்து விரலை காயப்படுத்தி கொண்டு அதை அம்மா பார்த்து விட்டாளோ என்று ஓரக்கண்ணால் நோட்டமிட்டு அச்சத்தோடு தூர வந்துவிடும் குறும்பு.
மூன்றே வயதை எட்டிய குழந்தை கிருஷ்ணா கேள்விகளின் சொரூபம்தான். காலையில் அப்பாவிடம் பாடம் சொல்லிக் கொள்ளும் போது ஆரம்பிக்கும் கேள்வியை இரவு அம்மாவிடம் படுக்கும்போதுதான் முடிப்பாள். இடையே அவள் சிரிப்பதை விட சிந்திப்பதுதான் அதிகம் போல் தோன்றும். காலையில் கீரை கொண்டு வரும் பெண் குழந்தை என்றுதான் குரல் கொடுப்பாள். குழந்தை எங்கிருந்தாலும் ஓடிப்போகும். கன்னத்தை வழித்து முத்தமிட்டு விட்டு அவள் தரும் கீரை கட்டை வாங்கி வருவதில் குழந்தைக்கு தனி ஆசை. கீரைக்கார பெண் கல்யாணம் செய்து கொண்டு போய்விடவும் அவள் அம்மா கீரை சுமந்து வர ஆரம்பித்தாள். வயதானவள் அவள், நோய்க்காரி என்றும் தெரிந்தது. அவளை கண்டதும் கிருஷ்ணா உற்சாகத்துடன் ஓடினாள். கிருஷ்ணா, கிழவியை போய் தொடாதே, உடம்பு சரியில்லாதவள் என்று மன்னி கூறினாள். அவள் குரலிலிருந்த கண்டிப்பால் திகைப்படைந்த குழந்தை என்னை பார்த்தாள். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ நீ தொடலையா சித்தப்பா? நான் கிருஷ்ணாவை தூக்கி கொண்டேன். சமத்தா அம்மா சொன்னபடி கேட்டா சாயந்தரம் காந்தி மண்டபம் அழைச்சிட்டு போவேன். நிஜமாவா சித்தப்பா? ஆமா. காந்தி மண்டபத்துக்கு குழந்தையை அழைத்து போய்விட்டால் அவளுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு எவ்வளவு விடைகள். புல் தரையில் ஓடுவதிலிருந்து செயற்கை தாமரை குளத்தில் தன் தன் நிழல் தெரிவதைக் கண்டு கை கொட்டுவது வரை எதிலும் ஆச்சரியம்தான். நேரு பூங்காவில் மிருகங்களிடம்தான் எத்தனை ஆசை! பயபக்தியான நேசமான பார்வை. எப்பொழுதும் பார்த்திருக்கும் பஞ்சவர்ண கிளியிலிருந்து புதிதாக வந்த புலிக்குட்டி வரை எதை கண்டாலும் நேற்று பார்த்த நேச பார்வையில் இம்மி மதிப்பும் குறைந்திருக்காது. குட்டி ரயிலில் குதூகல உருவமாய் மகிழ்வின் பனித்துளியாய் கையசைத்தவாறே செல்லும்போது ஒரு தனி சிலிர்ப்பு அவளுக்கு. ஊஞ்சலில் ஆடும்போது சறுக்கி விளையாடும் போதும் ஓர் ஆவேச குதூகலம் அவள் முகத்தில் ஏற்படும். வீட்டுக்கு திரும்பும்போது தெருவில் எப்போதோ தென்படும் குதிரை வண்டி, ஓரத்தில் மேயும் ஆட்டுக்குட்டி ஆகியவற்றை கண்கொட்டாமல் பார்ப்பாள். குதிரையும் ஆட்டுக்குட்டியும் ஏன் நேரு பூங்காவில் இல்லை சித்தப்பா என்ற கேள்வி வேறு. அன்று மாலை சொன்னபடியே கிருஷ்ணாவை காந்தி மண்டபத்துக்கு அழைத்து சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். கைவண்டியை நிறைந்த பாரத்துடன் நிரம்பி இழுத்தவாறே சென்று கொண்டிருந்தான் கூலியாள் ஒருவன். சித்தப்பா, பாவம் அவன் காலிலே செருப்பு போடல சித்தப்பா, கல் குத்துமே, வெயில் சுடுமே, என்னோட செருப்பு அவனுக்கு சின்னது, உன் செருப்பை கொடுத்துரு சித்தப்பா, நீ தான் பூட்ஸ் வச்சிருக்கியே. குழந்தையின் குரலில் இருந்த உருக்கத்தையும் துன்பம் கண்டு பொறாத மனதையும் கண்டு நான் நெகிழ்ந்தேன். அவளை அப்படியே வாரி அணைத்து கொண்டேன். குழந்தையா பேசுகிறாள்? செருப்பை கொடுத்துரு சித்தப்பா. அவன் தூர போயிட்டான், இன்னொரு நாள் கொடுக்கலாம் என்று அவளை சமாதானப்படுத்திவிட்டு பேச்சை மாற்றினேன். இன்னைக்கு நம் வீட்டில் அடைதானே, உனக்கு ரொம்ப பிடிக்குமில்ல? அடை மொறுமொறுன்னு இருக்கும், ரொம்ப பிடிக்குமே. குழந்தை மறதி, அதை உபயோகிப்பதுதானே அவர்களை தன் நினைவிலிருந்து மாற்றி நம் உணர்வுக்கு அடிமையாக்கி விடுகிறோம்.
அன்று கிருஷ்ணாவுக்கு பிறந்த நாள். விசேஷமாக சர்க்கரை பொங்கலும் வடையும் செய்திருந்தாள் மன்னி. மதிய உடைகளை போட்டுக்கொண்டு குதித்தாள் குழந்தை. சாப்பிட தோன்றாத அளவு சந்தோஷம் அதில். அவள் பெயரில் தயாரான விருந்தை நாங்கள் எல்லாரும் வயிறு புடைக்க உண்டோம். இரண்டு மூன்று தினங்களாக வராமல் இருந்த கீரைக்கார கிழவி அன்று வந்தாள். சமையலெல்லாம் காலையிலேயே ஆச்சு, இன்னைக்கு கீரை வேண்டாம் என்றாள் மன்னி. அம்மா, வேண்டுகோளாக ஒலித்தது கிருஷ்ணாவின் குரல். அந்த கிழவிக்கு சர்க்கரை பொங்கல் கூட. அடியேன் சமத்து, எனக்கு கூட மறந்து போச்சே. டேய் கிழவி, கொஞ்சம் இரு, வரேன். இலை நறுக்கில் உணவு வகைகளை வைத்து கிழவியின் கையில் இட்டாள் மன்னி. கிழவியின் நடுங்கும் கரங்கள் ஆவலோடு உணவை ஏந்தின. அம்மா, கிழவி கை ஏன் நடுங்கிறது? வயசானவள், பலம் இல்லை. எனக்கு பலம் வரணும் தானே டானிக் தரேம்மா, அந்த டானிக்கு கிழவிக்கு கொடுமா. இதோ பாரு கண்ணு, எனக்கு எல்லாம் தெரியும், நீ பேசாம இருக்கணும். கிழவி போகன் விழா கொடி அருகே போய் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அவளையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த குழந்தை தன் தாய் அருகே தயக்கத்தோடு போனாள். அம்மா, பூச்செடிக்கிட்ட சொத சொதன்னு சேராக கிடக்கும்மா. அப்படித்தான் இருக்கும். கிழவி பாவம்மா, சேத்திலே உட்கார்ந்து சாப்பிட்றாளே, அவளுக்கு அப்படித்தான் கண்ணு பழக்கம். அம்மா, கிழவிக்கும் மேஜையில் மேலே சாப்பாடு போடுமா? போடக்கூடாது, அப்பா வைவாரு. நம்ம மட்டும் ஏன் மே மேஜையின் மேலே சாப்பிட்றோம்? அப்படிதான் சாப்பிடணும். போம்மா, கிழவி பாவம். உன்னை சீக்கிரமே கிண்டர் கார்டன்ல போட்டுடுறேன், இரு. ஸ்கூலுக்கு போனாதான் நீ கேள்வி கேட்க மாட்ட. ஓ, எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்குமே. யூனிஃபார்ம் போட்டுட்டு பெட்டி எடுத்துட்டு பெரியம்மா வீட்டு அக்கா போற மாதிரி நானும் பஸ்ல போவேனே. அவள் ஞாபகத்தை திசை திருப்பிவிட்ட திருப்தி மன்னியின் முகத்தில் விரிந்தது. தனக்கென்று ஏற்படும் தனித்த உணர்ச்சிகளை ஓர் உருவமாக்கி சேமிக்க முடியாத குழந்தை மனம் லேசான பஞ்சு போல் நாம் ஊதும் திசைக்கெல்லாம் பறந்தோடுகிறது. நாளைக்கே அவள் பெரியவளானால் தன் உணர்ச்சிகளை கடைபிடிக்க மாட்டாளா என்ன? திருமுலைப்பால் உற்சவத்துக்கு வரும்படி அக்கா எழுதியிருக்கிறாள் என்று மன்னி ஆரம்பித்தாள். இப்போது இருக்கிற வேளையில் சீர்காழி போகிறதாவது என்று அண்ணா எடுத்ததுமே மறுத்துவிட்டார். நான் மட்டுமாவது போயிட்டு வரேனே, போகலைன்னா எனக்கு ஒரு குறையாகவே இருக்கும். அடுத்த வருஷம் பார்த்தால் போச்சு. அடுத்த வருஷம் அக்கா மாற்றலாகி போய்விடுவாள். நமக்கே அந்த ஊருக்கு மாற்றலானால் பார்த்துக்கிறது. இங்கிருந்தே மனசால சேவிச்சிடு இப்போ. மன்னி பதில் பேசவில்லை. அவளுக்கு இந்த விஷயத்தில் மனதாங்கள் தான் என்று காட்டிக்கொள்ளும் விதமாக அழாமல் இருக்கும் போதே தூளியில் கிடந்த கை குழந்தை ரவியை ஆட்டிவிட்டாள். கோடை மழை கொட்டி கொண்டிருந்தது. தெருவெல்லாம் ஈர நசநசப்பு. மரங்களும் செடிகளும் மண்ணும் குளிர்ந்து கிடந்தன. இறைவின் அமைதியை மழையும் சில்வண்டுகளின் ரீங்காரமும் தவளைகளின் சத்தமும் அவ்வப்போது கலைத்த வண்ணம் இருந்தன.
தெருவை ஒட்டிய வராந்தாவில் மழையின் குளிர் நடுக்கத்தை குரலில் பிரதிபலித்தவாறு இரண்டு சிறு ஆட்டுக்குட்டிகள் நின்றிருந்தன. மே மே என்று அவைகளின் குரல்களை சங்கீதமாக அனுபவித்து ரசித்தாள் கிருஷ்ணா. அவைகளின் பட்டு போன்ற உடல்களை தடவி பார்த்தாள். கொஞ்ச நேரம் பயந்த ஆட்டுக்குட்டிகள் அச்சம் தெளிந்து அவளுடன் விளையாட ஆரம்பித்தன. தூக்கம் கண்ணை சொக்கும் போதுதான் அவள் உள்ளே வந்தாள். இரவெல்லாம் மழை கொட்டோ கொட்டென்று பெய்கிறது. தெருவராந்தாவில் ஒதுங்கியிருந்த ஆட்டுக்குட்டிகள் அங்கேயேதான் இருக்கின்றன என்பதற்கு அடையாளமாக அவற்றின் ஈனசுரமான குரல்கள் நடுங்கும் குளிரூடே மந்தமாக காதில் விழுந்து கொண்டே இருந்தன. விடிந்த பொழுது கூட கை குழந்தையின் பசிக்குரல் ஓலமிடுவதும் மண்ணி பிளாஸ்க் வெந்நீரை எடுத்து பாலை கரைத்து புட்டியில் நிரப்புவதும் தெரிகிறது. குழந்தை ரவி புட்டி பாட்டிலை மெல்ல உறிஞ்சுகிறான். அப்போது தெருவில் பால்காரன் குரல் கொடுக்கிறான். மன்னி பால் புட்டியை ரவியின் வாயிலிருந்து எடுத்து கீழே வைத்துவிட்டு பால் வாங்கப் போகிறாள். சிறிது வயிறு நிறைந்த மகிழ்ச்சியில் கை கால்களை உதைத்து கொண்டான் அவன். பாலை வாங்கி வந்த மன்னியிடம் அப்போதுதான் விழித்து கண்களை கசக்கி கொண்டிருந்த கிருஷ்ணா அதீத ஆவலோடு கேட்டாள். அம்மா, ஆட்டுக்குட்டி இருக்காமா? இருக்கே, தெருவில் இப்போ பாரேன். ராத்திரி எல்லாம் மழையில் நனைஞ்சிருக்கும் போல இருக்கு, பாவம். கிருஷ்ணா விருட்டென்று எழுந்தோடி தெருவில் அவள் மழலையுடன் ஆட்டுக்குட்டிகளின் நேசபாவமான குரல்களும் கலந்து ஒலித்தன. சிறிது நேரத்தில் மன்னியின் குரல் பல் விளக்கி கொண்டிருந்த என்னை உசுப்பியது. எங்கே கை குழந்தை கிட்ட இருந்த பால் புட்டியை காணோம், எங்கே போயிடும் என்று அண்ணா தினசரியை விரித்தார். எங்கேதான் போயிடும் பின்ன, பால் வாங்கணும்னு போனேன். இரண்டு வாய் பால் தான் குழந்தை குடிச்சிருப்பான். புட்டியை கீழே வச்சுட்டு போயிருந்தேன், இங்கே காணோமே. எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. வாய் கொப்பளித்து விட்டு தெருக்கதவருகே ஓசையிடாது எட்டி பார்த்தேன். என் ஊகம் பொய்யாகவில்லை. என்ன விந்தை! உணர்ச்சியை கூறு போட்டுக்கொள்ள அண்ணாவையும் மன்னியையும் ஓசையிடாது வரவழைத்து விட்டு கேமராவையும் எடுத்து வந்தேன். மழை சாரலில் ஒன்றி நின்றதால் ரோமங்கள் நனைந்து கரும் பட்டாக படிந்திருக்க இளம் குழவிகளாக நின்ற அந்த இரு ஆட்டுக்குட்டிகளின் ஒன்றின் வாயில் பால் புட்டியின் குமிழை வைத்து குழந்தை கிருஷ்ணா அதற்கு பால் ஊட்டி கொண்டிருந்தாள். அதன் ஈன கூச்சல் அடங்கி சந்தோஷ முனங்கல்கள், ஆனந்த உருமல்கள் சூழ்ந்திருக்கின்றன. முன்னங்கால்களை ஊன்றி ஆட்டுக்குட்டி பாலை பருகும் விதம் கண்ணை கவர்கிறது. மற்றொரு ஆட்டுக்குட்டி நேசபாவத்துடன் கிருஷ்ணாவின் காதை நக்குகிறது. கூச்சத்தோடும் ஆமோதிப்போடும் முகம் சுளித்து கொண்டு சிரிக்கிறாள் குழந்தை. அவன் கண்களில் அருள் வெள்ளம், முகத்தில் அன்பு நிழல், மனதிலோ பொங்கி பெருகும் கருணை பரிவு. அந்த இரு சின்ன உயிர்களுக்கும் அவள் ஒரு தாயாகிவிட்டாளா? அந்த உணர்ச்சிக்கு வேறு என்ன பெயர் சூட்டலாம்? வியப்புடன் நிற்கிறோம் நாங்கள். தெய்வ சன்னிதானத்தில் அருள் சுடர் தெரிப்பில் கண்டுண்டாற்போல்.
என் ஃபிளாஷ் அந்த காட்சிக்கு நிரந்தர உருவம் தருகிறது. அப்போதும் குழந்தையின் ஈடுபாடு சிதறவில்லை. பாத்தியா சாவித்ரி, திருமுலைப்பால் உற்சவம் என்னைக்குத்தானே உனக்கு குறை குறையில்லாம வைக்கத்தான் அந்த உற்சவம் இங்கே நடக்கிறது. இது தெய்வ சந்நிதிடி. அம்பிகை அருள் சுரந்து ஞான சம்பந்தருக்கு பாலூட்டியது போலதான் இங்கேயும் ஞானப்பால் ஊற்றாள் நம்ம பெண்ணு. நீ கும்பிடுற தெய்வம்தான் உன் எதிர்த்தாப்புல உனக்கு இதை நடத்தி காட்டுறது. அண்ணாவின் குரலில் கூடியிருந்த பெருமையும் பாசமும் மண்ணியையும் பற்றி கொண்டன. பாவமா ஆட்டுக்குட்டி, அதுக்கு யாரம்மா பால் தருவா? ராத்திரி பூரா சாப்பிடாம இந்த ஆட்டுக்குட்டிக்கு ரொம்ப பசிமா. நீதான் இருக்கியடி என்று கிருஷ்ணாவை ஆற தழுவி கொண்ட மன்னி அவள் கன்னங்களில் மாறி மாறி முத்த மழை பொழிந்தாள். குழந்தை கிருஷ்ணா தனக்கென்று பெற்றிருந்த இரக்க சுபாவம், கருணை மனம் இவற்றை கண்டு மன்னி ரொம்பவும் வருத்தப்பட ஆரம்பித்தாள். ஒரு நிமிட நேரம் நிகழ்ச்சியில் ஆட்பட்டு ஆட்டுக்குட்டிக்கு பால் தந்ததை கண்டு மகிழ்ந்தாள். இப்படி இருக்கிறாளே, தம்பிக்கு வைத்திருந்த பாலை வீணாக்குகிறோமே என்று தெரியவில்லையே, பாச உணர்வு வரவில்லையே. பிரத்தியார்கிட்ட மட்டும் கனிவா இருந்தால் போதுமா? எப்படி இந்த உலகத்திலே பேர் சொல்ல போகிறாள்? ஓரொரு குழந்தை எத்தனை சமத்தாக இருக்கிறதுகள் என்று பேச ஆரம்பித்து விட்டாள். ராமு, நீ ரொம்ப செல்லம் தர, தப்புன்னு படுறத கண்டிக்கணும், பட்டுன்னு ஒண்ணு கொடுத்துடணும். போற போக்குக்கே விட்டு அடிச்சு வளர்க்காத பிள்ளை உருப்படாது. அவளை புகழ்ந்து பேசி பேசி ரொம்பவும் ஏறிவிட்டது. இனிமே அவளை மட்டம் தட்ட வேண்டியதுதான். ஜீனியஸா வருவாள்னு கணக்கு வழக்கில்லாத புஸ்தகங்களையும் பொம்மைகளையும் வாங்கி போடுறார் உன் அண்ணன். அவளும் அதை கொண்டா இதை கொண்டா, அவனுக்கு கொடு இவனுக்கு கொடுங்கிறா. கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை மனசை பெரியவங்க கஷ்டத்தை உணரும்படி மாத்தணும். இல்லைன்னா பின்னாலே கஷ்டம். ரொம்ப வெகுளித்தனமா இல்லாம நம்ம வீடு நம்ம அப்பா அம்மான்னு உணர வைக்கணும். தன்னுடையது தனக்கு வேணும்னு புரிய வைக்கணும். குழந்தை தானே அவ, வளர்ந்தால் சரியாகிவிடும் என்றேன் நான். மனதுக்குள் மட்டும் அவளை பற்றிய பெருமிதம் ஓங்கி இருந்தது. மனிதனின் ஆரம்ப படைப்புருவம்தான் எத்தனை வினோதமானது. உள்ளத்தை உள்ளபடி உணர்வதுதானே குழந்தை மனம். தன்னை போன்றே பிறரையும் எண்ணும் குழந்தை தனக்கு தோன்றுவதையெல்லாம் செய்யும்படி கேட்கிறாள். என்னுடையது என்னுடையதல்ல என்ற தனி மனித பிரச்சனையை அது உணர்வதில்லை. அந்த கல்மிஷத்தை நாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் ஏற்றுவதைப் போல் அந்த மனதில் நாளாவட்டம் கலந்து விடுகிறோம். அண்ணாவும் சிறிது சிறிதாய் மன்னிக்கு தலையசைக்க ஆரம்பித்தார். நீ சொல்றதும் சரிதான் சாவித்ரி, குழந்தையை இப்படியே விடப்படாது. சாமர்த்தியக்காரர்கள் நிறைந்த சந்தை மாதிரி இந்த உலகம் ரொம்ப பொல்லாதது. அதுல ஏமாளியா இருக்கிறவனை, இரக்க மனம் படைச்சவனை அயோக்கியன் ஜெயிச்சிடுறான். இப்போதைய வாழ்க்கை முறையில கிருஷ்ணாவை போன்ற வெள்ளை மனசு படைச்சிருந்தா வாழ்றது ரொம்ப சிரமம். அவளை மெல்ல மெல்ல மாற்ற வேண்டியதுதான். நான் எனக்குள் சிரித்து கொண்டேன். எந்த பெற்றோரும் தன் பிள்ளை நல்லவளாக வளர்வதால் ஏமாந்து விடுவோம் என்று கவலைப்பட்டு சாமர்த்தியசாலியாக வாழ்வதையே பெரிதும் விரும்புகின்றனர். அதற்கு என் அண்ணாவும் மன்னியும் மட்டும் விதிவிலக்கா என்ன?
காலப்பூங்காவில் ஐந்து வசந்தங்கள் வர்ணஜாலம் செய்து மறைந்தன. அண்ணா ஊரூராக மாறிக்கொண்டிருந்தார். நான் சென்னையிலேயே தங்கி என் படிப்பை முடித்தேன். அதன்பின் வாழ்க்கைக்கு நிலைத்த ஒரு வருமானம் தரும்படி உத்தியோகத்தையும் ஏற்றேன். என் முதல் சம்பளத்தை பெற்றுக்கொண்ட நான் அதை என் அண்ணாவின் கையில் தந்து ஆசிர்வாதம் பெற திருச்சிக்கு புறப்பட்டேன். முதலில் என் நினைவுக்கு வந்தவள் குழந்தை கிருஷ்ணா. கல்லூரி விடுமுறையில் கூட தட்டெழுத்தும் சுருக்கெழுத்தும் கற்றுக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டதால் இடையிடையே எப்போதோ வெளியூர் தங்கியிருக்கும் அண்ணாவை பார்க்க போனேன். கிருஷ்ணாவோடு பழகும் நேரமும் மிக குறைச்சலாக இருக்கும். இப்போது எட்டு வயதிருக்குமே. பள்ளியில் படிப்பாள். எப்படி பேசுவாள், எப்படி நடப்பாள் என்னும் இனிய கற்பனையாக அவள் நடையுடை பாவனைகள் பொங்கி பிரவகித்தன. என் டைரியில் பத்திரப்படுத்தியிருந்த அவள் புகைப்படத்தை எடுத்து பார்த்தேன். என்ன அழகான காட்சி! குழந்தை கிருஷ்ணா ஆட்டுக்குட்டிக்கு பாலூட்டும் காட்சி நேற்றே நடந்தாற் போல தோன்றுகிறது. கிருஷ்ணா என்னிடம் உடனே ஓடி வராமல் வெட்கத்துடன் நின்றிருந்தாள். என்னுடைய அழைப்பின் தூண்டுதலும் நான் வாங்கி போயிருந்த தின்பண்டங்களும் அவளை மெல்ல மெல்ல என் அருகே இழுத்து வந்தன. அவளுக்கு சிறியவன் ரவியும் என் அருகே வந்தான். சிறிது நேரத்திலேயே பிரிந்திருந்ததால் ஏற்பட்ட வெட்கம் நீங்க பெற்றவளாய் சகஜ பாவத்துடன் என்னுடன் பழகினாள் கிருஷ்ணா. அன்று மாலை கிருஷ்ணாவை அழைத்து கொண்டு கடைத்தெரு பக்கம் போனேன். தன் பள்ளியை பற்றி, கூட படிக்கும் மாணவிகளை பற்றி, அப்பாவும் அம்மாவும் வாங்கி தந்த உடைகளை பற்றி என்று அவள் கலகலப்பாக பேசிக்கொண்டே வந்தாள். அப்போது ஒரு கிழப்பிச்சைக்காரியை ஒரு சிறுமி பற்றியவாறே என் அருகே வந்து, சாமி, இந்த கிழவி வயசானவ சாமி, ரெண்டு நாளா பட்டினி, ஏதாவது தர்மம் கொடு சாமி என்று நலிந்த குரலில் கேட்டாள். பிறகு கிருஷ்ணாவை பார்த்து அவள் கையில் இருந்த பிஸ்கட்டை கேட்டாள். கிருஷ்ணா பிஸ்கட்டை மறைத்து கொண்டாள். நான் நடந்தவாறே சில்லறை இருக்கிறதா என்று துழாவினேன். இதற்குள் பிச்சைக்கார சிறுமி என்னை தொட்டு மறுபடியும் பிச்சை கேட்டாள். நான் சற்றும் எதிர்பாராத வகையில் கிருஷ்ணாவிடமிருந்து ஒரு சீறல் கிளம்பியது. சி, எங்க சித்தப்பாவை தொடாதே, போ, உனக்கு காசு தரமாட்டோம், பிஸ்கெட்டும் தரமாட்டோம். கிருஷ்ணா, அவ பாவம், போனால் போகட்டும், பசிக்கும் இல்லையா? இந்த அஞ்சு பைசாவை நீயே அவகிட்ட போடு பார்க்கலாம். கிருஷ்ணா நாணயத்தை வாங்கி வெறுப்போடு முகம் சுளித்தவாறே சிறுமியின் மேல் தன் கைப்பட்டு விடாமல் தூக்கி போட்டாள். பிறகு இதுவரையில் பேசி வந்த குரலிலேயே இப்போதும் பேசினாள். நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க சித்தப்பா, எல்லாருக்கும் போட்டா நம்ம காசெல்லாம் ஆயிடும். அவங்க அப்படித்தான் இருக்கணும். பிஸ்கெட்டு வேணுமாம் அவளுக்கு. இது என்னோட பிஸ்கெட்டு, என்னோடது எனக்கு தான், இது யாருக்கும் தரமாட்டேன். என்ன அழுத்தம்! அவள் குரலில் இயற்கையான கனிவில்லை. என்னுடையது என்னுடையதல்ல என்ற தனி மனித பிரச்சனை எப்படி இந்த குழந்தை மனதில் புகுந்தது? கிருஷ்ணா தொடர்ந்தாள். ரவியை பாரு சித்தப்பா, பால் சாதத்தை தெருநாய்க்கு போடுறான், நம்ம டாமிக்கு தானே போடணும்.
நான் குழந்தையை பார்த்தேன். அவள் வளர்ந்து விட்டாள். உலகைப் போலவே மற்றவர்களை பற்றி நினைக்க கற்றுக்கொண்டாள். ஆனால் என்னுள் மகிழ்ச்சி எழவில்லையே. ஏன்? நான் பெருமூச்செறிகிறேன். சிரிப்பதை விட சிந்திப்பதில் அதிகம் ஈடுபட்டிருந்த குழந்தை எப்படிதான் மாறிவிட்டாள்? புதிய கருத்துக்கள் பழைய கனிவை வெள்ளமாக அடித்து விட்டனவா? பணத்தை சுயநல எண்ணத்தோடு இயக்க கற்று தந்தாகிவிட்டதே. இனி அந்த குழந்தை தெய்வமா என்ன? ஒரு குழந்தை சுயநலத்தை உணரும் சக்தி படைத்த பின்தான் அது மானிட ஜாதியை சேர்ந்ததாகிவிடுகிறதே. தெருவில் கிருஷ்ணாவின் அட்டகாச சிரிப்பொலி கேட்கிறது. என்னவென்று எட்டி பார்த்தேன். எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி. கல்லடிப்பட்ட ஆட்டுக்குட்டி மே மே என்ற வேதனை முனங்களோடு நொண்டியவாறே தத்தி தத்தி ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்து கை கொட்டி நகைக்கிறாள் கிருஷ்ணா. கிருஷ்ணா, இப்படிதான் ஆட்டுக்குட்டியை கல்லால் அடிக்கிறதா? நொண்டுகிறது பார், முட்டாள், இங்கே வா சொல்கிறேன். சின்ன குழந்தையின் இரக்கத்துடன் நடப்பாய். வளர வளர எல்லாம் போய்விட்டதா? உள்ளே போ. இயல்புக்கு மாறாக சூழ்நிலையில் அகப்பட்டு கொண்டார் போல் அவள் முகம் வாடியது. என்னுடன் கொண்ட சகஜ பாவத்தை முறித்து கொண்டு அழுத்தமான விரைப்போடு உள்ளே போனாள். முன்பெல்லாம் அவள் ரசனையில் தெரிந்த இரக்க பண்பு எங்கே போயிற்று? வாசலில் சாலை வேலை செய்யும் கூலியால் குடிக்க தண்ணீர் கேட்கிறான். அவனை போ போவென்று விரட்டுகிறாள் கிருஷ்ணா. எப்பவும் இங்கேதான் கேட்ப, போ, நான் தரமாட்டேன். நான் கண்டிக்க குரல் எடுக்கும் முன் மண்ணியின் குரல் கேட்கிறது. நேத்திக்கு வந்தவன் தானே, தினமும் ஒரு ஆள் தண்ணீர் கொடுக்க நிற்க வேண்டியதுதான், வேற வேலை இல்லை. நான் விரட்டிட்டேம்மா. அதுதான் சரி, சமத்து, உள்ளே வா. குழந்தை தெய்வீக மனம் படைத்திருந்த போது சலித்த தாயார் சாதாரண உணர்வை ஏந்தியதும் புகழ்கிறாள். மலையருவி இமய போர்வையிலிருந்து விடுபட்டு பூமி தூசியில் கலந்து விட்டதற்கு இத்தனை மகிழ்வா? இப்பத்தான் சமத்தாமே. எம்மாதிரி பழக்குகிறோமோ அம்மாதிரி தான் பண்பு வளர்கிறது. இயற்கை உணர்வையே செயற்கை உணர்வாக திசை திருப்பிவிடும் நம் பழக்க வழக்கங்களுக்கு நாம் தான் பொறுப்பேற்றால் நம்மை திசை மாற்றி அமைத்த நம் பெற்றோர், நம் சமூகம் எல்லாம் பொறுப்பேற்க வேண்டியதுதான். குழந்தைகள் குப்பைகள் கலவாத மாணிக்கங்கள். அவற்றின் கனமொழி மெய்யை சூழலுக்கு ஏற்ப நாம் தான் திருத்தி அமைக்கிறோம். பச்சை மெழுகாக கடவுள் தரும் குழந்தையை நமக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். அதன் இயற்கை உணர்வுகளை கொன்று புதிய உள்ளத்தை பிரதிஷ்டை செய்கிறோம். அப்படி மாறாதவர்களை வெகுளி அசடு என்கிறோம். மாறியவர்களை சம் சமர்த்து என்கிறோம். இறைவன் சிருஷ்டியை நம் இஷ்டப்படி மாற்றிவிட்டு சமர்த்து என்று சொல்லிக் கொள்வதில்தான் எத்தனை பெருமைப்படுகிறோம். அன்று கீரை கிழவிக்கு தன் பிறந்த நாள் உணவை படைக்க சொன்ன குழந்தை இன்று ஒரு பிச்சைக்கார சிறுமிக்கு ஐந்து பைசா போட வெறுக்கிறாள். ஆட்டுக்குட்டிக்கு பசிக்குமே என்று பரிதாபப்பட்டு தம்பிக்கு வைத்திருந்த ஃபீடிங் பாட்டிலை எடுத்து ஊட்டிய குழந்தை இன்று அதை கல்லால் அடித்து அது நொண்டுவதைக் கண்டு கை கொட்டி சிரிக்கிறாள்.
தெரு நாயையும் குளிப்பாட்டலாம் என்றவள் அதற்கு ஏன் பால் சோறு, நம் நாய்க்கே போடலாம் என்கிறாள். செருப்பில்லாமல் வண்டி இழு இழுக்கும் கூலியாளை கண்டு மனம் வெதும்பி என் செருப்பை தரும்படி தூண்டியவள் சாலையில் வேலை செய்யும் தொழிலாளியின் தாகத்துக்கு தண்ணீர் தராமல் விரட்டுகிறாள். அன்பில் விஷத்தை, அறிவில் ஆத்திரத்தை, பாசத்தில் பணத்தை, பண்பில் சுயநலத்தை கலந்து வைத்த உலக உணர்வுகள் ஒரு தெய்வீகமான குழந்தை உணர்வில் மனித உணர்வை கலந்து விட்டதை உணர்ந்து கொண்டேன். என்ன செய்வது, அது ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிதான். காற்றில் தூசிகள் பறப்பதைப் போல் எனக்கு அது ஒரு பெரிய குறை. வறுமை, நோய், முதுமை ஆகியவற்றை கண்டு கலங்கிய குழந்தையா என்று எல்லா உணர்வுகளையும் ஜீரணித்து கொண்டு உலக உணர்வோடு ஒன்றிவிட்டாள். இனி மன்னி பயப்பட வேண்டாம். கிருஷ்ணா தனியே பஸ்ஸில் பள்ளிக்கூடம் சென்று படித்து வருகிறாள். சின்ன டிஃபன் பாத்திரத்தில் ஓர் உருண்டை தயிர் சாதம் மட்டும் எடுத்து போய் சாப்பிட்டு பசியை அடக்க கற்றுக்கொண்டு விட்டாள். எந்திரத்தனமாக நாம் நிர்ணயித்த சட்டத்திட்டங்களுக்குள் எவ்வித எதிர்ப்பும் இன்றி லயித்து கலந்து பழகிய பசுவாகிவிட்டாள். நீ பார்த்ததுக்கு கிருஷ்ணா ரொம்ப வளர்ந்துட்டால, கெட்டிக்காரியாகிவிட்டாள். அண்ணா பெருமைப்படுகிறார். அவளுடைய வளர்ச்சி எந்த ரூபத்தில் ஏற்பட்டுள்ளது? அருள் வடிவானவள் வெறும் லோகாய சேற்றில் முளைத்த பூண்டாகிவிட்டாளே, அதை வளர்ச்சி என்று எப்படி ஏற்பது? நான் என் கிருஷ்ணாவை எனக்கு பிடித்த உணர்வுகளை ஏந்தி நின்ற குழந்தையை காண வந்தேன். அவளை காண முடியாத ஏமாற்றத்தோடு திரும்பி போகிறேன். அப்படிப்பட்டவளை இனி காண முடியாது என்ற உண்மை என் கண்டத்துக்குள் ஒரு ரகசிய வேதனையாக முட்டுகிறது. கடவுளின் பிரதிநிதியாக குழந்தை பூமியில் ஜனிக்கிறது. ஆனால் மனிதனின் பிரதிநிதியாக உலகை விட்டு நீங்குகிறது. நன்றி.